ஆ வணக்கம். குரூப்பில் ஒரு தோஸ்த் போட்டிருக்கோம் பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குதுங்க. நாலு டயர் ஒரிஜினலு, பிளாட்பாரெல்லாம் நல்லா இருக்குங்க. வண்டி அதிகமாக வெயிட் வச்சு ஓட்டாத வண்டிங்க. மார்க்கெட்டுக்கு ஒன்று வண்டி தாங்க. காயிலோடு. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் பல்லடமுங்க. ஆல்ரெடி இந்த வண்டி குரூப்பில் போட்டிருந்தேங்க. அஞ்சாயிரரூவா கேட்குறாங்கன்னு இப்போ அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க. ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணுவாங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. கிலோமீட்டரும் கம்மியாக தான் ஓடி இருக்குதுங்க. எல்லா டீட்டெயில்ஸ் அதிலேயே போட்டிருக்கேன். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன். ஆ வணக்கம். குரூப்பில் ஒரு தோஸ்த் போட்டிருக்கோம் பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குதுங்க. நாலு டயர் ஒரிஜினலு, பிளாட்பாரெல்லாம் நல்லா இருக்குங்க. வண்டி அதிகமாக வெயிட் வச்சு ஓட்டாத வண்டிங்க. மார்க்கெட்டுக்கு ஒன்று வண்டி தாங்க. காயிலோடு. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் பல்லடமுங்க. ஆல்ரெடி இந்த வண்டி குரூப்பில் போட்டிருந்தேங்க. அஞ்சாயிரரூவா கேட்குறாங்கன்னு இப்போ அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க. ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணுவாங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. கிலோமீட்டரும் கம்மியாக தான் ஓடி இருக்குதுங்க. எல்லா டீட்டெயில்ஸ் அதிலேயே போட்டிருக்கேன். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன்.